திருவாரூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன். திருவாரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் அக்டோபர் மாதம் வரை நகர்ப்புறங்களில் 54 முகாம்களும் ஊரகப் பகுதிகளில் 131 முகாம்களும் என மொத்தம் 185 முகாம்கள் நடைபெறும். இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளைச் சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளைச் சார்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படுகிறது. இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அந்த வகையில் திருவாரூர் நகராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு வருவாய்த்துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு வகுப்பு சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் புதிய மின்னணு குடும்ப அட்டையினையும் வழங்கினார். இந்நிகழ்வில் திமுக நகர செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான வாரை பிரகாஷ், நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நகர்மன்ற உறுப்பினர்கள் ராமு, ரஜினி சின்னா மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.